Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ரியாலிட்டி ஷோனா அது குக் வித் கோமாளி தான். இந்த குக் வித் கோமாளி இப்போது சீசன் ஃபைவ் வந்துட்டு வரப்போகுது. இந்த சீசன் ஃபைவ்ல நிறைய மாற்றங்கள் வந்துட்டு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல டேரக்டர், ப்ரொடியூசர் அண்ட் ஜட்ஜஸ் எல்லாருமே வந்துட்டு மாறி இருக்காங்க. இதில் பழைய ஆளுங்க யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமு சார் மட்டும்தான் இருக்காங்க. இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல யார் யார் ஜட்ஜஸ் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான். நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான அப்பான்னு சொல்கிற நம்ம தாமு சார் தான். அண்ட் இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் செஃப் வராங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. வெங்கடேஷ் பட் சாருக்கு பதிலாக இவங்க தான் ஜட்ஜஸாக இருக்க போகிறாங்க அப்படின்னு அஃபிஷியலாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட ப்ரோமோ வந்துட்டு ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சீக்கிரமே ரிலீஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல நீங்கள் எதெல்லாம் மிஸ் பண்ண போகிறீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.